இரு வரேன், இரு வரேன்.
அங்கே ஊத்துறான் பாரு, அங்கே போய் எடு நல்லா மீன்.
ம்
அதை போய் அங்கே போய் எடு.
அது பாருங்க, அங்கே நல்லா இருக்கும் பாருங்க ஒன்று.
இதோ வரேன் வரேங்க. மீன் இதில் நிறைய இருக்கா?
ஆ, அது அது அதுலேயே கொசு, அதே கணக்கோசமாக இருக்கு.
அப்படியே மூட்டுங்க பேங்க் பண்ணாங்க.
வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் ஏரிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மீன்கள் பிடிக்கிறாங்க. இந்த மீன் பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே குள்ளக்கண்டை, எல்லாமே குள்ளக்கண்டை. இது இருக்குது பாருங்கள், துடிக்கிறாரு பாருங்கள். இந்த நாட்டு மீன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மண்ணில் இருக்க பெரும்பாலான சத்துக்கள் பாசிகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப ஒரு சுவையான ஒரு மீனாக இருக்கும். பார்க்குறது தான் சைஸில் சின்னது, மற்றபடி நாட்டு நண்டு நாட்டு மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சத்தானது. கடல் மீனும் சத்து மாதிரி, ஆனால் அதை விட இது ரொம்ப சத்தானது. இதை வந்து நாட்டு மீன்கள் வந்து கச்சை கருவாடு அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இதை கருவாடு போட்டு
இது பார்த்தேன்.
என்னுடைய ஃபேஸ் மட்டும் அப்படியே பார்த்துக்கோங்க. அப்புறம் எனக்கு அங்கே வேலை போயிடும்.
துடிக்கிறாங்க பாருங்கள். வெயிலில் கொண்டு வந்து போட்டாங்க. நாட்டு ஏரி மீன் துடிக்குது. என்ன மீன்னா குள்ளாக்கண்டை. திரும்பவும் இன்னொரு பாண்டு வருது. பாருங்க. இந்த மீன்லாம் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க, சாப்பிட்ருக்கோங்க கமெண்டில் சொல்லுங்கள். நாட்டு ஏரி மீன் குள்ளக்கண்டை. நன்றி.